ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அம்முக்குட்டி பேசுகிறேன். நம்ம sing song யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து நிறைய பசங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, அம்மாவை விட்டுட்டு போயிடுவாங்க. அதை பற்றி வந்து நம்ம இளங்கோ சார்கிட்ட வந்து கொஞ்சம் விஷயங்கள் பேசுவோம். சார் வந்து அதுக்காக பேச வந்திருக்காரு. வணக்கம் சார். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நிறைய பசங்க வந்து அப்பா விட்டுட்டு போகிறாங்க, அது எந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும், எதனால் அப்படி விட்டுட்டு போகிறாங்க, விட்டுட்டு போக நல்லதா கெட்டதா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வளர்க்குறோம். பிள்ளைங்க நல்லா வளரணும், நல்லா படிக்கணும், நல்லா வரணும். நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்க பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வளர்க்குறோம். சின்ன வயசில் அவங்க வளரும் போது அவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும், என்னென்னலாமோ இருக்கும். சிலதை நிறைவேற்ற முடியும் நம்மளால், சிலதை நிறைவேற்ற முடியாது. பொருளாதார சூழ்நிலை எவ்வளோ இருக்குது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்க அவங்களுடைய தேவை என்னவோ அதை நம்ம நிறைவேற்றி தான் கொடுக்குறோம். வளர்றாங்க, படிக்கிறாங்க. படிக்கும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப கூடுது. அதையும் நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு நிறைவேற்றி வைக்கிறோம். எல்லாம் நல்லா தான் செய்கிறோம்.
ஓகே சார், அப்படி இருக்கும்போது ஏன் பசங்க விட்டுட்டு போகிறாங்க?
அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடுது. அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னெல்லாம் அத்த அளவுக்கு மீறி தகுதிக்கு மீறி எதிர்பார்க்குறாங்க. நம்மால் நம்ம பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செய்ய முடியும். நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். அந்த சம்பளத்துக்குள்ளே அந்த ஒரு பட்ஜெட் வாழ்க்கை தான். நல்லா வளர்த்தாங்க, நல்லா படிக்க தான் வச்சும் படித்தான். நல்ல பையன், அதெல்லாம் மோசமான பையன்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நல்ல பையன், நல்லா வளர்ந்தான், நல்லா படித்தான், நல்லா தான் பாஸ் ஆனான். வேலையும் வாங்கி கொடுத்தேன்.
நல்லா பார்த்துக்கிட்டே சொன்னீங்க, அப்புறம் ஏன் சார் உங்கள் பையன் உங்களை விட்டுட்டு போனான்?
ஏன் விட்டுட்டு போனான்னா அதுக்கு நாம் என்ன காரணம்னு என்ன சொல்ல முடியும்? சூழ்நிலை, அவனுடைய எதிர்பார்ப்பு. நல்லா தான் பார்த்தோம், கல்யாணம் பண்ணி வச்சோம், இருந்தான், வச்சான். அதுக்கப்புறம் அவனுடைய எதிர்பார்ப்புகள், அவனுடைய தேவைகள் என்ன எதிர்பார்த்தானோ அவனுடைய தேவைகள் நிறையா இருந்திருக்கலாம். ஏன்னா அதில் நம்ம அவனுக்கு சுமையாக இருக்கும்னு நினைக்கிறானா என்ன, நமக்கு என்ன புரியுது? அவனுக்கு தான் சொல்லணும். நம்ம சக்திக்கு மீறி அவனுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்கோம், இல்லைன்னு இல்லை.
சார் இன்றைக்கி வந்து நிறைய பசங்க, நீங்கள் நீங்கள் வந்து நல்லா நல்லா வளர்க்குறீங்க சார். ஆனால் வந்து பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மாவையும் அப்பாவையும் வந்து ஹோமில் விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, அது அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டு போனாங்க? நீங்கள் எப்பயாச்சும் யோசிச்சிருப்பீங்களா, என் பையனுக்காண்டி இவ்வளோ பண்ணேன், இப்படி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு?
சூழ்நிலை ஹோமுக்கு போகிற அளவுக்கு நமக்கு அவ்வளோ இது இல்லை. நானும் வேலை பார்த்தேன், வச்சேன், நமக்கு உண்டானது இருக்குது. அவனை எதிர்பார்த்து நான் இல்லை. இருந்தாலும் கூட இருந்து அப்பான்னு இருந்து ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் கூட்டு குடும்பமாக இருந்தால் நமக்கு ஒரு மனசு வயசான காலத்தில் நல்லாயிருக்கும். பேர பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு அவங்க வேலைக்கு போனாங்கன்னா பேர பிள்ளைகளை பார்த்துக்கிட்டோம், வச்சுக்கிட்டோம். இப்போ அவன் அவனுடைய தேவைகள் அவனுடைய விருப்பத்துக்கு அவன் தனி குடித்தனம்னு போயிட்டான். போய் இருக்கான், நல்லா இருக்கான். நம்மளை என்ன வாரத்துக்கு ஒரு நாள் வந்தோம் பார்த்தோம் பேசணுங்கிறது இல்லை. அது நமக்கு உண்மையிலே இவ்வளோ காலம் வளர்த்து கஷ்டப்பட்டு கொடுத்த பிள்ளைய இப்படி போயிட்டானே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கும்.